திருச்சபை வரலாற்றில் சிறப்பும் புகழும் பெற்ற திருநெல்வேலி திருச்சபை இன்று தென்னிந்திய திருச்சபையின் ஒரு மாபெரும் பேராயமாக விளங்குகிறது. இத்திருச்சபைக்கு வித்திட்டு வளர்ந்த பெருமை மேற்கு நாட்டு நற்செய்தி சங்கங்களையும் அவைகள் அனுப்பிய மிஷனரிகளையும் சாரும். அவ்வாறு சர்ச் மிஷன் சங்கம் சார்பில் 1814ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதியில் இந்தியாவுக்கு மிஷனரியாக வந்தவர்தான் சார்லஸ் தியாப்லஸ் ஈவால்ட் ரேனியஸ் என்பவர். சார்லஸ் ரேனியஸ் நவம்பர் 5, 1790 ஜெர்மனியில் உள்ள கிராண்டன்ஸ் கோட்டையில் பிறந்தார். அவரது தந்தை நிக்கலஸ் ரேனியஸ் பிரஷ்ய இராணுவத்தில் ஒரு அதிகாரியாக இருந்தார். ரேனியஸ்க்கு 6 வயதாயிருக்கும் போது அவரது தந்தை இறந்து போனார். தாயார் பெயர் காத்தரின் டாரதி. ரேனியஸோடு பிறந்தவர்கள் இரு சகோதரிகளும் இரு சகோதரர்களும் ஆவர். ரேனியஸ் அவர்கள் தனது 14 வயது வரை மரியன் வேர்டர் நகரிலிருந்த கதீட்ரல் பள்ளியில் கல்வி கற்றார். பின்பு 3 ஆண்டுகள் பாஸ்கா என்ற ஊரிலிருந்த அவரது மாமாவிடம் எழுத்தாளராக பணிபுரிந்தார். அதன் பின்பு 1807ஆம் ஆண்டு அவருடைய பெரியப்பாவின் நிலபுலன்களை கவனித்துக் கொள்ளும் பணிகளை செய்து வந்தார். அவர் தங்கியிருந்த பெரியப்பாவின் வீட்டில் அநேக மிஷனரி புஸ்தகங்கள் இருந்தன. எழுத்தாளரான ரேனியஸ் அதை வாசித்த பின்பு கிறித்தவ மிஷனரி ஊழியத்தில் ஆர்வங்கொண்டு அதற்காக தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள பெர்லின் சென்றார். அங்கு 15 மாதங்கள் இறையியல் கல்வி பயின்று 1814ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்து தரங்கம்பாடியில் சிறிது காலம் தங்கி தமிழ் பயின்றார். பின்னர் சென்னை சென்று அனிவேன் சாமரன் என்ற டச்சு நாட்டுப் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அங்கும் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளை கற்றார். பின்னர் சென்னையிலிருந்து 1820ஆம் ஆண்டு ஜூலை 7ஆம் தேதி திருநெல்வேலிக்கு சென்று 18 வருடங்கள் பணியாற்றினார். தென் இந்திய திருச்சபை வரலாற்றில் திருநெல்வேலி அப்போஸ்தலன் என போற்றப்பட்டு வரும் ரேனியஸ் திருநெல்வேலி மாவட்டத்தில் 371 சபைகளை உருவாக்கினார். பாளையங்கோட்டையை மையமாக வைத்து ரேனியஸ் அவர்கள் பல கிராமங்களுக்குச் சென்று புதிய சபைகளை ஏற்படுத்தினார். சாத்தான்குளம், நெடுவிளை, மெஞ்ஞானபுரம், இடையன்குளம், ஆசீர்வாதபுரம், நல்லூர், சுரண்டை, புலியூர்குறிச்சி என்ற இடங்களில் அநேக புதிய சபைகளை உண்டாக்கினார். ரேனியஸ் திருச்சபையை உருவாக்கியதோடு பள்ளிகளையும் ஆரம்பித்து கல்விப் பணியையும் சிறப்பாகச் செய்தார். 5 ஆண்டுகளுக்குள் அவர் 107 ஆரம்ப பள்ளிகளை ஆரம்பித்து பிள்ளைகள் வாசிக்கவும் தங்கள் தாய்மொழியிலேயே வேதத்தை கற்றுக்கொள்ளவும் வழிவகுத்தார். திண்ணை பள்ளிகளில் மேட்டுக்குடிகளிடம் முடங்கிக் கிடந்த கல்வி என்னும் அறிவாயுதத்தை சாமானியர்களுக்கும் சாத்தியமாக்கியவர். மெய்ஞானபுரம், டோனாவூர், நல்லூர், சுரண்டை, சாந்தபுரம், பாவநாசபுரம், நேசபுரம், இரட்சணியபுரம், சௌக்கியபுரம், தர்மநகரம், நாயினூர், விசுவாசபுரம், சந்தோஷபுரம், அனுக்கிரகபுரம், சீயோன்மலை, இடையன்குளம், ஆசிர்வாதபுரம் என ஏராளமான ஊர்களை உருவாக்கியவர். 1820ஆம் வருடத்தில் திருநெல்வேலி திருச்சபையில் சாதி மத பழக்கங்கள் அதிகளவில் காணப்பட்டது. ஆனால் ரேனியஸ் இந்த பாகுபாடுகளை அனுமதிக்கவில்லை. பள்ளி, ஆலயம், மாணவர் தங்கும் விடுதிகளிலும் அனைத்து மாணவர்களும் சரிசமமாக நடத்தப்படல் வேண்டும் என்பதில் மிகவும் கண்டிப்பாக இருந்தார். மேலும் தமிழிலேயே பாடங்கள் கற்பிக்கப்பட வேண்டும் என்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார். இதனால் மாணவர்களுக்கான பாடநூல்களை தமிழில் மொழிபெயர்த்தார். பல பாடசாலைகளை தோற்றுவித்தார். இதுபோல் ஆண்களைப் போல் பெண்களுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் பெண்களுக்கும் பாடசாலைகளை உருவாக்கினார். முதன் முறையாக எல்லா சமூகத்தை சேர்த்தவர்களையும் ஆசிரியர்களாகவும் உபதேசியார்களாகவும் நியமிக்கத் தொடங்கினார். இதனால் ரேனியஸ் அநேக தொல்லைகளுக்கு ஆளாக நேரிட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தில் கிறித்தவ சமயப் பணியில் இவர் ஆற்றிய தொண்டு அளவிடற்கரியது. 1825ஆம் வருடத்தில் மட்டும் 3000த்திற்கும் மேற்பட்டோர் 90 கிராமங்களில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, முருகன்குறிச்சியில் கதீட்ரல் ஆலயம் இருக்கும் இடத்தில் 1826இல் முதன் முதலில் ஒரு சிறு ஆலயத்தை பொதுமக்கள் வழிபாட்டிற்காக கட்டினார். அது இன்று தூய திரித்துவ பேராலயம் எனப்படும் ஊசி கோபுரமாக சிறப்பு பெற்றுள்ளது. அதுபோல் ஆசிரியர்களும் கற்பதற்கு ஒரு போதனா பள்ளியை தொடங்கினார். அது இன்று பிஷப் சார்ஜென்ட் போதனா பள்ளி எனும் பெயரில் அமைந்துள்ளது. இவர் துவங்கிய பெண்களுக்கான விடுதிகளுடன் கூடிய சிறப்பு பள்ளி இந்தியாவிலேயே துவங்கப்பட்ட பெண்களுக்கான இரண்டாவது பள்ளியாகும். அது இன்றும் மேரி சார்ஜென்ட் மேல்நிலைப் பள்ளியாக நடைபெற்று வருகிறது. சென்னை வேதாகம சங்கம் 1817 நவம்பர் 5 இவரது பெருமுயற்சியால் துவங்கப்பட்டது. உயர் சாதியினரால் இழைக்கப்படும் கொடுமைகளிலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பல கிறித்தவ கிராமங்கள் ரேனியஸ் காலத்தில் அமைக்கப்பட்டன. அவற்றில் நல்லூர், மெய்யூர், சமாதானபுரம், முதலூர், அடைக்கலாபுரம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. 1827இல் புலியூர் குறிச்சி எனும் கிராமத்தை ஜெர்மனியிலிருந்த டோனா பிரபு என்பவரின் நிதியுதவியோடு ரேனியஸ் விலைக்கு வாங்கி அங்கு கிறிஸ்தவர்களை குடியேற்றினார். அந்த ஊர் டோனாவூர் என்று பெயர் பெற்றது. ரேனியஸ் சென்னையிலிருந்தபோது 1818இல் துண்டு பிரசுரம் மற்றும் சமய நூல்கள் சங்கம் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். இந்த அமைப்பு பின்னாளில் கிறிஸ்தவ இலக்கிய சங்கத்துடன் இணைக்கப்பட்டுவிட்டது. திருநெல்வேலியிலும் துண்டு பிரசுர சங்கத்தை நிறுவினார். லண்டனிலிருந்து கொண்டு வரப்பட்ட தாளில் துண்டு பிரசுரங்களை ஆயிரக்கணக்கில் அச்சிட்டு விநியோகம் செய்தார். இதனால் கிறிஸ்தவ சமய அறிவும் சாதாரண மக்களின் எழுத்தறிவும் வளரலாயிற்று. தரும சங்கம் என்ற பெயரால் ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் பாடசாலைகள், வீடுகள், கோவில்கள் கட்டுவதற்கு நிலம் வாங்கிக் கொடுத்தார். ஆலய வளர்ச்சிக்காக சபை மக்கள் ஒருநாள் வருமான காணிக்கை படைத்தல், ஆலய பரிபாலன நிதி திட்டம், கைப்பிடி அரிசி காணிக்கை போன்ற திட்டங்களை ரேனியஸ் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். இத்திட்டங்கள் இன்றும் சிறப்பாகச் செயல்பட்டு வருகின்றன. ரேனியஸ் சென்னையில் முகவை இராமானுஜ கவிராயரிடம் தமிழில் நன்னூல் போன்ற இலக்கண நூல்களை முறையாக கற்றுத் தெளிந்தார். பின்பு திருப்பார்கடல்நாதன் கவிராயர் என்னும் தமிழ் அறிஞரிடம் 14 வருடங்கள் தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்றார். இயல்பாகவே இனிமையாக பேசக்கூடிய இவர் தமிழையும் சிறப்பாக பேசக்கூடியவரானார். இவருடைய சொற்பொழிவுகளை இந்துக்களும் இரசித்துக் கேட்டார்கள். இவர் பல தமிழ் நூல்களை எழுதியிருக்கிறார். இவர் கிறித்தவ சமயப் பணியுடன் தமிழ் இலக்கியப் பங்களிப்பும் செய்தவர். உயர்ந்த கருத்துக்களை தெளிந்த நடையில் உணர்த்தும் திறன் ரேனியஸிடம் அமைந்திருந்தது. இங்கிலாந்து திருச்சபையில் தான் குறைபாடுகளாக கருதியவற்றை ரேனியஸ் ஒரு நூலின் மதிப்புரைக்காக எழுதினார். ஏனெனில் அவரின் நாட்களில் சாதி அமைப்பு சபைகளுக்குள் இருந்ததை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. திருச்சபையினரால் பல எதிர்ப்புகளுக்கு ஆளான ரேனியஸ் 1835ஆம் வருடம் சர்ச் மிஷன் சங்கத்திலிருந்து நீக்கப்பட்டார். கிறிஸ்துவின் ஊழியத்திற்கு தம்மை அழைத்த கிறிஸ்துவிற்கு ஊழியம் செய்வதை அவர் நிறுத்தவில்லை. ரேனியஸும் அவரை சார்ந்தவர்களும் ஆற்காடு சென்று அங்கே ஒரு புதிய அமைப்பை நிறுவி ஊழியம் செய்து வந்தனர். திருநெல்வேலியிலிருந்த மக்கள் அவரை வேண்டிக் கொண்டதன்படி ரேனியஸ் அவருடைய ஆதரவாளர்களுடன் மீண்டும் திருநெல்வேலி திரும்பினார். திருநெல்வேலி சிந்து பூந்துறையில் யாத்ரிகர் சங்கம் என்ற சுவிசேஷ சங்கத்தை நிறுவி சுவிசேஷத்தை கிராமங்களில் பரப்பினர். ரேனியஸ் அவர்களின் அர்ப்பணிப்பு, தன்னலமற்ற தியாகமான வாழ்க்கை, இயேசுவின் மேல் வைத்த அன்பு, மக்கள் மீது காண்பித்த பாசம் யாவும் காலத்தால் அழியா சின்னங்களாக இன்றைக்கும் நெல்லை மக்களின் இருதயத்தில் வாழ்ந்து வருகிறார். சாதிய பாகுபாடுகளைப் போக்கி சமத்துவ குடியிருப்புகளை உருவாக்கியதுடன் பெண்கள் கல்விக்கு முன்னின்று பள்ளிகளை தொடங்கியவர். சமூகத்திற்கு உதவும் பல சங்கங்களை தோற்றுவித்த ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் விளங்கினார். திருச்சபையில் நிலவி வந்த பிரிவினைகள் ரேனியஸ் ஐயருக்கு மன அழுத்தத்தை கொடுத்தமையால் அவரது உடல்நிலை பாதிக்க தொடங்கியது. 1838ஆம் ஆண்டு ஜூன் 5 அன்று 48 வயதில் இறந்தார். அவருடைய உடல் அடைக்கலாபுரம் தூய யோவான் ஆலய கல்லறை தோட்டத்திற்கு வெளியே ஊரின் நடுவில் அடக்கம் செய்யப்பட்டது.